வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. So இந்த காணொலி எதற்கு அப்படின்னா, நிறைய பேரோட டவுட், நிறைய பேர் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு group one officer cadre post அது, சரிங்களா? A C L assistant commissioner of labour examinations எப்போது, ஏன் சார் டிலே ஆகுது? ஸோ இது சம்பந்தமா ஒரு தேர்வர் அவர் தான் அதை அனுப்பிச்சிருந்தாரு. அந்த தேர்வர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதல்வர் பிரிவுக்கு வந்து அனுப்பிச்சிருக்கிறார், ஏன் இந்த மாதிரி டிலே ஆகுது அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க கொடுத்த ரிப்ளையை பார்க்கலாம். ரிப்ளை வந்து TNPSC இருந்தே கொடுத்திருக்காங்க. சார் செயலாளர், முதல்வர் பிரிவு, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், சென்னை மூன்று. தேதி வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ஜஸ்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ பெட்டிஷனோட கேள்வி என்ன அப்படின்னா, உங்க எல்லாரோட கேள்வியா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் உதவி தொழிலாளர் ஆணையம், அதாவது அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர் தேர்வு அறிவிப்பு வெளியிட கோருதல் தொடர்பாக. அதுக்கு என்ன ரிப்ளை கொடுத்திருக்காங்க அப்படின்னா, உதவி தொழிலாளர் ஆணையர் பணிக்கான கல்வி தகுதி தொடர்பான விதிமுறைகள் திருத்தம் அரசிடம் நிலுவையில் உள்ளது. அரசிடமிருந்து விதிமுறைகள் திருத்த பெறப்பட்டதும் உதவி தொழிலாளர் ஆணையர் தேர்வுக்கான அறிவிக்கை தேர்வாணையத்தால் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஸோ ACL நோட்டிபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். ஏற்கனவே ஃபோர் வேகன்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இடையில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கதா சொல்றாங்க. ஸோ அதனால அந்த விதிமுறைகள் திருத்தம், அந்த விதிமுறைகள் திருத்தம்ங்கிறது கூட இந்த மெட்ராலஜி அதுல ஒரு சப்ஜெக்ட்ஸா இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த மெட்ராலஜி சம்பந்தமா அப்படிங்கிறது பிசிக்ஸ் அப்படிங்கிறது அவங்களையும் சேர்க்கலாம் அப்படிங்கிறது தொடர்பானதான் அந்த விதிமுறைகள் திருத்தம் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது முடிஞ்ச உடனே நோட்டிபிகேஷன்ஸ் வந்து TNPSC அதுல இந்த பிளானர்ல ஆட் பண்ணலாம். நன்றி.